இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
முன்னணி சீரியல் நடிகர்களோட பட்டியல்ல முதல் அஞ்சு இடத்துல இருக்கவங்க தான் நடிகர் சஞ்சீவ். பிரபல தொலைக்காட்சியில ஒளிபரப்பான ராஜா ராணி சீரியல்ல நடிச்சு மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பை பெற்றாரு. ராஜா ராணி தொடர்ல நாயகியா அறிமுகமான ஆலியா மானசாவை காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. தற்பொழுது இவங்களுக்கு ஒரு அழகான பெண் குழந்தையும் ஒரு ஆண் குழந்தையும் இருக்காங்க. தங்களோட தொழில் மற்றும் சொந்த வாழ்க்கையில ஜெயிச்சுட்டு வரவங்க தான் சஞ்சீவ் மற்றும் ஆலியா மானசா. சின்னத்திரை பிரபலங்கள்ல இந்த ஜோடிகள் தான் டாப்ல இருக்காங்க. அந்த தொடருக்கு அப்புறம் ரசிகர்களால கொண்டாடப்படுற பிரபலமா வலம் வர சஞ்சீவ் இப்போ பிரபல தொலைக்காட்சியில கயல் சீரியல்ல ஹீரோவா நடிச்சிட்டு வராரு. கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி வரைக்கும் டிஆர்பில டாப்ல இருந்த kayal தொடர் இப்போ ரெண்டாவது மூணாவது இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்கு. பிரபலங்கள் சஞ்சீவ் ஆலியா மானசா ஜோடி சமீபத்துல பிரம்மாண்ட வீடு ஒண்ணு கட்டி குடியேறினாங்க. இந்த விஷயம் இணையதளத்துல ரொம்பவே வைரலா பேசப்பட்டது. இப்போ இந்த நிலையில நடிகர் சஞ்சீவ் தன்னோட சமூக வலைதள பக்கத்துல காணொளி ஒண்ணு வெளியிட்டு புதிய காதல் அப்படின்னு பதிவிட்டிருக்காரு. அவரு கீபோர்டு வாசிக்கிற வீடியோ தான் அது. அவருடைய இந்த புதிய முயற்சிக்கு இணையதளத்துல லைக்குகள் குவிஞ்சிட்டு வருது. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.